வணக்கம் நண்பர்கள். இன்று பார்க்க வேண்டிய தலைப்பு எட்டாம் வகுப்பு தமிழ் வினைமுற்று. மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடர்களை எழுதி எழுதினாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்கள் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்று வினை சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். வினைமுற்று ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகியவை அமைகிற அமைந்துள்ளதால் வரும். வினைமுற்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று என்பது ஒரு ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைந்து அமைப்பது தெரிநிலை வினைமுற்று என்பர். மாணவி கட்டுரை எழுதினாள். இதில் செய்பவர் மாணவி, கருவி தாளும் எழுதுகோலும், நிலம் பள்ளி, காலம் இறந்த காலம், செய்பொருள் கட்டுரை, செயல் எழுதுதல். குறிப்பு வினைமுற்று பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றில் ஒன்றா ஒன்றான அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்வரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. பொருள் பொன்னன், இடம் தென்னாட்டவர், காலம் ஆதிரையன், சினை கண்ணன், குணம் கரியன், தொழில் எழுத்துலன். தெரிநிலை திணைநிலைக் குறிப்பு வினைமுற்றுகளே அன்றி ஏவல் வினைமுற்று, வேய்ங்கோல் வினைமுற்று எனப் பிறவகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. ஏவல் வினைமுற்று பாடம் படி, கடைக்குப் போ. இத்தொடர்கள் ஒரு செயலைச் செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன்முன் உள்ள ஒருவரை ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று ஒருமை, பன்மை ஆகிய இருவகையிலும் வரும். எழுது ஒருமை. எழுதியேன் பன்மை. பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இல்லை. இக் எழுது வருவது இக்கால வழக்கு. வேய்ங்கோல் வினைமுற்று வாழ்த்துதல், வைத்தல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களிலும் வரும் வினைமுற்று வேய்ங்கோல் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று இரு திணையையும் உயர்திணை, அஃறிணை ஐந்து பால்களையும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றின்பால், பலவின்பால் மூன்று இடங்களிலும் தன்மை, முன்னிலை, படர்க்கை காட்டும். இதன் விதிக விகுதிகள் க, இ, இயர், அல் என வரும். எடுத்துக்காட்டு: வாழ்க, ஒழிக, வாழியர், வாரல். ஏவல் வினைமுற்றுக்கும் வேய்ங்கோல் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடு. ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும். வேய்ங்கோல் வினைமுற்று இருதிணை, ஐம்பால் மூவிடங்களிலும் பொதுவாய் வரும். ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. கட்டளைப் பொருளை மட்டும் உணர்த்தும். வாழ்த்துதல், வைத்தல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். விகுதி பெற்றே வரும். நன்றி.